Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan. இன்றைக்கு வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி எங்களுடைய all island walk and lift, அதாவது இலங்கை முழுவதும் லிஃப்ட் கேட்டு நடந்த சுற்றுற பயணத்தில் பதிமூன்றாவது நாள். இப்போ நிற்கக்கூடிய மாவட்டம் வந்து kurunakal மாவட்டத்தில் நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம். இதுக்கு பிறகு போக போகிற மாவட்டம் matale மாவட்டத்துக்குள்ள என்ட்ரி ஆகும். இன்றைக்கு வந்து என்ட்ரி ஆகும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த kurunakal டவுனை வந்து சுற்றி பார்த்துட்டு அடுத்ததாக போக போகிறது தான் matale. இப்போ வந்து நாங்கள் நிற்கிறதே குருநாகலில் தான். பாருங்க, மழை விட்டு வந்து ஓஞ்சி இப்போ தான் ஓஞ்சிட்டு இருக்குது. வாகனங்கள் போய்கொண்டே இருக்குது. டவுன் ஏரியா. நாங்கள் நின்று ஹோட்டலில் நின்று தான் இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் லைட்டாக சுற்றி காட்டிருங்க. ஆஹ் நேற்றைய சம்பவத்தை வந்து கண்டிப்பாக சொல்லணும். இதுக்கு முதல் வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், நாங்கள் புத்தளம் இருந்து இந்தியாவில் kurunakal நோக்கி லிஃப்ட் கேட்டு வந்து கொண்டிருந்தப்ப ஆனமடு அப்படின்ற சந்தியில் எங்களை இறக்கி விட்டுட்டு ஒரு வண்டி வந்து அங்கால சைட்டில் போகிறப்ப போயிட்டுது. அதனால நாங்கள் இந்தியாவில் சைட் வர வேண்டும் அப்படின்றதுக்காக நடந்து கொண்டு வந்து கொண்டிருந்தோம். ரெண்டு போலீஸ் வந்து எங்களை நிப்பாட்டி என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், ஐடென்டி கார்டு வண்டிட்டு அப்புறம் கோல் ஒன்று அடிச்சு ஆஃபீஸ்ல இருந்து ஜீப் வந்துச்சு. அதுக்கு பிறகு ஜீப்பில் எங்களை ஏற்றிட்டு ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்தாங்க. கொண்டு போயிட்டு நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணோம் அவங்களுக்கு விளங்காய்க்கிறது, அவங்களுக்கு விளங்கலை. நான் இப்படி தான் சொன்னோம், இலங்கை முழுவதும் லிஃப்ட் கேட்டு சுத்துரம் அப்படின்றத சொன்னால் அவங்க விளங்கி கொள்ளலை. இருந்தாலும் எங்களை பன்னெண்டரை கொண்டு போய் ஆறு மணிக்கு வந்து விட்டாங்க. அதுக்கு பிறகுதான் நாங்கள் வந்து மதிய சாப்பாடு கூட சாப்பிட்டோம் அப்படின்றத சொல்லிக் கொள்கிறோம். ஓகே, அதெல்லாம் வந்து அப்படியே வாரதான். எங்களுக்கு சிங்களம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அவங்களுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அப்படி அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அவங்கள விளங்கலை சில விஷயங்கள். ஓகே, பிறகு வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் எடுத்துட்டு விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் இந்த இடத்திலிருந்து போக போகிறது வந்து காலை சாப்பாடு வந்து கடையில் ஒன்றில் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து matale நோக்கி போவோம். Kurunegala இருக்கிற ரெண்டு மூணு இடங்களை பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து matale நோக்கி புறப்படுவோம். அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுவோம். கைஸ், இப்போ நம்ம kurunakal டவுனுக்குள்ளால வந்து போய்கிட்டு இருக்கிறோம். பஸ் எல்லாம் கிடக்குது, கடையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் மழை பெய்யறதால குடையை பிடிச்சி கொண்டு போகிறோம். லைட்டாக தூறுது, கடும் மழை பெஞ்சு நின்றுட்டு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக தான் போய்கிட்டு இருக்கிறோம். தற்பொழுது குருநாகலில் மழை பெய்து கொண்டிருக்கிற காரணத்தால் நாங்கள் குடைக்குள் போய் கொண்டிருக்கிறோம். மழை லைட்டா தூறுது, கடுமழை பெய்யாட்டி நாங்கள் matale போய் சேரலாம். பேஞ்சா சிக்கல் தான். என்ன சொல்றீங்க ஆசா?
ஆமா ஆமா, மலையா இருக்கு கடமை. குணம் இது பேர் தான் மலை குணம்.
மழை மப்பு இது மப்பு மந்தாரம் இல்லை, மழை.
மலைக்குணம்.
ஓகே, அப்படியே சாப்பிடக்குள்ள நம்ம கண்டினியூ.
குணத்துல பல குணங்கள்.
என்ன சாப்பாடு? காலை சாப்பாடு சமோசா. அன்னைக்கு சமோசா எல்லாம் பார்ப்போம் என்ன சாப்பிட்றேன்.
கைஸ், இப்போ வந்து நம்ம எலிபென்ட் ரொக் அப்படின்ற அந்த பெரிய மலையில் இருக்கிற புத்தர் சிலையை மேலே வந்து ஏறுன்னு சொன்னால் கடும் கஷ்டம். நாங்கள் ஏறல, இடைக்கு போய் பார்த்துட்டு சின்ன சின்ன வீடியோ கிளிப்புகள் எடுத்துட்டு இறங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து கொண்டிருக்கிறோம் ரோட்டை நோக்கி. இப்போ இதுக்கு பிறகு வந்து matale நோக்கி போகிறதான் பிளான். இதில் கிரவுண்டெல்லாம் இருக்குது. இது வந்து குருநாகலில் இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட் உண்டு, ஃபுட்பால் கிரவுண்ட் என்ன, ஃபுட்பால் கிரவுண்ட் உண்டு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கைஸ், இப்போ நாங்கள் வந்து குருநாகல்ல இருந்து matale நோக்கி போய் கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட kurunakal டவுன்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம். லெஃப்ட் கிடைக்கல, கிடைக்கும் மட்டும் நம்புவோம். மாசம் பின்னுக்கு வந்து கொண்டிருக்காரு. நாங்கள் நின்ற இடத்துல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் காட்டிச்சு மாத்தளைக்கு. லெஃப்ட் கிடைச்ச உடனே கண்டினியூ பண்றோம். நடந்து வந்து கொண்டிருந்தோம். பார்த்தீங்கன்னு சொன்னா மிக மிக அழகான ஒரு வியூவை பாருங்க. தாமரை முன்னுக்கு தாமரை குளம் சிலையெல்லாம் இருக்குது. எப்படி இருக்கேன்னு சரி, வேற லெவல்ரா. பிஎம்எஃப் வராரு. இன்னும் ஒரு அறுநூறு மீட்டர்ல வந்து ஜங்ஷன் ஒன்று வரும். அந்த ஜங்ஷன்ல இருந்து ரைட் டேர்ன் பண்ணி போனா மாத்தளைக்கு போற ரூட். கைஸ், இப்போ வந்து kurunakal நம்ம ரெண்டு இடத்துல இருந்து கிட்டத்தட்ட மாத்தளைக்கு ஐம்பது கிலோமீட்டர் காட்டிச்சு. கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் நடந்து வந்த பிறகு நடந்து வந்த பிறகு பிளேண்டி குடிக்கிற கடைகள் வந்து நிறைய இடம் இருந்துச்சு. அதாவது பிளேண்டி, சோழன் குலை அவிச்சு அந்த விற்கிற கடைகள் நிறைய இருந்துச்சு. அந்த கடைகளில் நிப்பாட்டி போகிற வண்டிகள் நிப்பாட்டி சாப்பிடுத்து போகிறதுக்காக வண்டிகளை நிப்பாட்டுவாங்க. அப்போ நாங்கள் வந்து நின்று வெயிட் பண்ணி கொண்டு ஒரு ஆள்கிட்ட கேட்டோம். ஒரு ஆள் சொன்னார் முடியாது அப்படின்ட்டு. இன்னொரு ஆள்கிட்ட கேட்டோம், ஒரு அம்மாவும் மகனும் போகக்கூடிய வண்டியில கேட்டோம். இந்த வண்டி அதையும் நான் கேட்கறதுக்கு வைக்கிறதுல நின்று டிஎம்எஃப் வாசம் தான் கேட்க சொன்னது. கேட்டேன், ஹரி ஹரி ஆமா இந்த கொடியையும் பார்த்துட்டு இந்த கொடியையும் பார்த்துட்டு சரி சரி வாங்க அப்படின்னு ஏற்றிட்டு எங்களை இதுல போறாங்க. இது ஒரு டூரிஸ்ட் வண்டி,
பெரிய ஒளியா வாங்க பாப்போம்.
டூரிஸ்ட் வண்டி. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே போக போக கண்டினியூ பண்றோம். கைஸ், இப்போ வந்து பால் வண்டியில போய் கொண்டிருக்கிற நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், டிஎம்எஃப் இந்த அதிகாரி பின்னுக்கு வாகனங்கள் வருது. எங்கிட்ட பேக் இந்த இருக்குது. ஓகே, அப்படியே போக போக நம்ம தொடருவோம் வீடியோக்களை. கைஸ், இப்போ வந்து நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிடுது.
லிஃப்ட்டுக்காக போய் கொண்டிருக்கிறோம். லிஃப்ட் கிடைக்கல, கொஞ்சம் தூரம் நடப்போமே அப்படின்ட்டு நடந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இருபத்தேழு கிலோமீட்டர் வந்து இருக்குது மாத்தளைக்கு.
ரம்புட்டானை காட்டுங்க. ரம்புட்டான்
இந்தியாவில் ஒரு இது இருக்குது பாருங்க, இந்த பின்னுக்கு இருக்கிற தோட்டம் வந்து ரம்புட்டான் தோட்டம்.
ரம்புட்டான் தோட்டம்.
கைஸ், ரம்புட்டா மரத்தை உங்களிடம் நான் காட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆ, இந்த அடுக்கிறது ரம்புட்டான் மரம். இது வந்து மெல்சிரியா அப்படின்ற ஒரு இடத்துக்குள்ள நிற்கிறோம். கைஸ், நம்ம மாத்தளைக்கு வந்து இன்னும் ஒரு ஏழு தசம் ரெண்டு கிலோமீட்டர்ல matale டவுனுக்குள்ள போயிடும். இதுவும் matale ஏரியா தான், டவுன் ஏரியா.